அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது ஒரு ரிவிஷன் நியூஸ். அதாவது கடந்த இரண்டு வீடியோக்கு முன்னாக ஒரு காரியத்தை போட்டிருந்தோம். அதாவது திருத்தங்கல் திருமண்டல திரு திருச்சபையிலிருந்து ஓய்வு பெற்ற குருவானவர், அவர் பெயர் ரெவரண்ட் முத்து செல்வம். இவர் வந்து இவருடைய மொபைல் நம்பர் அதாவது nine double four three double six zero one six zero இந்த மொபைல் நம்பர்லேருந்து ஒரு tamilnadu mercantile Bank, உங்களுக்கு சைடில் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இப்படி ஒரு மூன்று எஸ்எம்எஸ் வந்திருக்கிறது. இருபதாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி, மொத்தம் நாலு லட்சத்துக்கு ஒரு ஐந்து ரூபா கம்மியாக, அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் தொண்ணூத்தையாயிரம் என்று சொல்லி மூன்று பணம் வித்ட்ரா பண்ணுவது போல ஒரு மெசேஜ் வந்திருக்கிறது. இந்த மெசேஜ் வந்தனால இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, tamilnadu mercantile Bank திருத்தங்கல் பிரான்ச்சுக்கு போய் கேட்டிருக்கிறார். கேட்ட பொழுது அவர்கள் ஏதோ கம்ப்யூட்டரில் பார்த்துட்டு இது வந்து Saint Andrews Church Thoothukudi என்று சொன்னார்களாம். உடனடியாக இவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம டயசிஸில் போய் மூவ் பண்ணி தூத்துக்குடி நேசரத் சாரி தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் தூத்துக்குடியில் உள்ள Saint Andrews Church reverend number வேணும் என்று சொல்லும்போது ரெவரண்ட் ஹாரிஸ் அவருடைய நம்பரை இவர் பெற்றுக்கொண்டு ரெவரண்ட் ஹாரிஸ்டை இதை பற்றி கேட்டிருக்கிறார். அவர் சரியாக பதில் சொல்லவில்லை என்று முத்துச்செல்வன் ஐயா சொல்லுகிறார். சரியாக பதில் சொல்லவில்லை, இது எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எங்க அக்கௌண்ட்ல ஒன்றும் போகலை வைக்கலன்னு சொல்லியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த அலுவலகத்துக்கு, அதாவது பிஷப் பங்களா பிஷப் ஆபீஸ் நம்பரை கொடுத்துருக்கிறார். உடனே இந்த பிஷப் ஆபீஸுக்கு இவர் ஃபோன் பண்ணியிருக்கிறார். ஃபோன் பண்ணால் அங்கேயும் சரியான தகவல் சொல்லவில்லைன்னு இவர் பயம் கொடுத்துட்டு, நம்ம அக்கௌண்ட்லேருந்து நம்ம எதுவுமே டிரான்சாக்ஷன் பண்ணல, ஆனால் நம்ம அக்கௌண்ட்லேருந்து இன்னொருவருக்கு இப்போ ராஜேந்திரன் அவருக்கு போனது போல மூன்று செக்குகள் பாஸ் ஆனவை, செக் நம்பர்லாம் போட்டு வருகிறது என்று இவருக்கு தனக்கு தானே பயம். ஏனென்றால் ஓய்வு பெற்றிருக்கிறார், நம்ம எந்த தவறு செய்யவில்லை, எதற்காக இப்படி வருகிறது என்று இவர் பயந்து என்ன பண்ணிருக்கார், என்னுடைய நம்பரை யூடியூப்ல பார்த்து என்கிட்ட சொல்லி இதை கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க. நான் யூடியூப்ல இந்த செய்தியை போடுகிறேன். இதை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் விசாரிக்க வேண்டும் என்று தான் நான் சொன்னேன். இந்த ஹாரிஸையை தப்பு செய்தார் என்று நான் சொல்லவில்லை. அந்த வீடியோ பிளே பண்ணி பாருங்க. இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது, அவர் பதில் சொல்லவில்லை, ஆகவே அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் என்னன்னு விசாரிங்க. நேற்றைய தினம் அது சம்பந்தப்பட்ட ஆலயத்தில் உள்ளவர்கள் என்னோடு கூட பேசினார்கள். ஐயா, நீங்க ஒரு தரப்புல அவர் ஐயர்வாள் சொன்னதை கேட்டு எப்படி சொல்லலாம், எங்க ஐயர் தப்பு செஞ்ச மேல வருது. உண்மையா சொல்றேன், ஹாரிஸ் ஐயர் தப்பு செய்ததாகவோ அந்த சர்ச்சில் உள்ள ட்ரெஷரர் தப்பு செய்ததாவோ நான் சொல்லவில்லை, விசாரிக்க தான் சொன்னேன். இப்படி ஒரு தகவல் இருக்கிறது, என்ன என்று தெரியவில்லை, நீதிபதி அவர்கள் விசாரிக்கட்டும் என்று தான் சொன்னேன். இதுல எந்த தவறும் இல்லை. ஆகவே ஹாரிஸ் ஐயர் என்று தொடர்பு கொண்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நம்ம பேசியிருப்போம். உங்களை நான் அலிகேட் பண்ணுவதற்கு நான் விரும்பவில்லை, நான் எதிர்பார்க்கவில்லை, அதை ஒரு காலமும் செய்ய மாட்டேன். நீங்க ஒருவேளை இதனால நீங்க மன புண்பட்டிருந்தீங்கன்னா வருத்த வருத்தத்தை நான் தெரிவிக்கிறேன். சரியா? நம்மெல்லாம் we are friends, அதை பற்றி ஒண்ணுமே கிடையாது. We are clergy, நம்ம எல்லாம் ஒரே அணி ஒரே இதில் இருக்கிறோம். ஆகவே இதை பற்றி நீங்கள் வருத்தப்படாதீங்க. இப்போ நேற்றைய தினம் நான் ஜட்ஜை பார்க்க வந்த பிறகு நேரடியாக நான் சென்றது TMB தலைமை அலுவலகம். அந்த விசிட்டர்ஸ் பாஸை நான் சைடில் வைக்கிறேன் பாருங்க. தலைமை அலுவலகத்தை போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் அந்த தலைமை அதிகாரி அந்தந்த மாவட்டங்களுக்கு பேசி எடுத்து அந்த நம்பரை கண்டுபிடிச்சு கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா இந்த மெசேஜில் வந்து பாதி நம்பர் தான் இருக்கு, அக்கௌண்ட் நம்பர், ஃபுல் நம்பர் வரவில்லை. இவ ஃபோன் நம்பரை மெர்ஜ் பண்ணி பார்த்தாலும் காட்ட மாட்டேங்குது. உடனே சென்னையிலிருந்து அங்கேருந்து ஒவ்வொரு அதிகாரிகள் மாற்றி மாற்றி தொடர்பு கொண்டு ஒரு வழியாய் கண்டுபிடித்து விட்டார்கள். இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் Saint Andrew's Church. இந்த account number three two eight one double zero seven one zero four double zero one three two. இந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல செயின்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச். இது வந்து அந்த யாரு முத்துசெல்வன் ஐயாவுடைய தவறு கிடையாது, திருத்தங்கல் மேனேஜர் TMB மேனேஜருடைய தவறு கிடையாது, இதை சொன்ன என்னுடைய தவறும் கிடையாது. ஆனால் ஜட்ஜ் ஐயா விசாரித்தவர்களே நாம் போய் உங்களுக்காக இதை சர்ச் பண்ணிருக்கேன். நேற்றைய தினம் யார் நம்ம ரெவரண்ட் ஹாரிஸ் அவர்கள் அவருடைய bank passbook, church bank passbook எல்லாத்தையும் எனக்கு அனுப்பியிருந்தார்கள். அதையும் நான் உங்கள் சைடில் காட்டேன். அதில் டிரான்சாக்ஷன் பண்ணவில்லை என்று காட்டினார்கள். ஒருவேளை இது தவறான செய்தின்னு நினைக்க வேண்டாம். அவர்கள் சொன்னார்கள், அவர் பயப்படுகிறார், அவர் பென்ஷன்ல எதுவும் பாதிக்கப்பட்டிருமோன்னு பயப்படுகிறார், அதை எனக்கு தெரியப்படுத்தினார். இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தோம், ஜட்ஜை விசாரிக்க சொன்னோம். நானே போய் TMB பேங்க்ல போய் விசாரித்தேன். இது உங்க Thoothukudi Saint Andrews bank church அல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர் செயின்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச்சிலிருந்து இந்த பணங்கள் பரிவர்த்தனை செய்யப்பட்டுகிறது. அதனால இனி இவர் முத்துசெல்வன் ஐயருடைய நம்பருக்கு வராதபடி நாங்கள் அந்த நம்பரை எல்லாம் என்னென்ன லாக் பண்ண வேண்டுமோ அவர்கள் அதிகாரிகள் லாக் செய்திருக்காங்க. இனி இப்படிப்பட்ட தவறான மெசேஜ் வந்து முத்துசெல்வன் ஐயாவுக்கு இனி வராது என்று ஆணித்தரமாய் நான் சொல்லுகிறேன். அது மாத்திரமல்ல, அவங்க ஒன்னேன்னு சொல்றாங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஆறு மாநிலத்தில் உள்ள சிஎஸ்ஐக்கு உள்ள அத்தனை திருச்சபைகளும் ஒரே பேன் கார்டில் அவங்க மெர்ஜ் பண்ணி வச்சிருக்கிறாங்களாம். அதனால இந்த கன்ஃபியூஸ் எங்களுக்கு வருகிறது என்று அவர்கள் சொன்னார்கள். அதாவது ஒரு பேன் கார்டை வச்சு ஒரு அக்கௌண்ட்னா இந்த மாதிரி இந்த மாதிரி தவறான மெசேஜ் போகாதான். இப்போ மொத்த சிஎஸ்ஐடிஏ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பேன் கார்டு, இந்த ஒரு பேன் கார்டை வச்சு ஆறு மாநிலத்தில் உள்ள எல்லா சர்ச்சும் என்ன பண்றாங்க, அக்கௌண்ட் திறக்கிறாங்க. அத்தனைக்கும் ஒரே பேன் கார்டுனால ஏதோ தவறுதலாக, ஏனென்றால் இவர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் ஐயர்வாளா இருந்திருக்கிறார், ஒவ்வொரு ஊர்ல ஐயர்வாளா இருந்திருக்கிறாங்க. அதனால இவருடைய நம்பருக்கு எப்படியோ போயிடுச்சு. இதுதான் காரணம். ஆகவே இதை தவறாக ஒருவேளை யார் ஹாரிஸ் ஐயருக்கு பிரியப்படுகிறவர்கள் திருச்சபையில் உள்ளவங்க எங்க ஐயாவை குற்றப்படுத்திட்டீங்களே நினைச்சால் தயவு செய்து அதை வருத்தப்படாதீங்க. நானுமே ஹேண்ட் ஷேக் பண்ணி யார் ஹாரிஸ் ஐயர்கிட்ட பேசுறேன், நீங்க வருத்தப்படாதீங்க. இது ஒரு நல்ல காரியம். அப்ப உங்களுக்கும் சால்வ் ஆயிட்டு, முத்துசெல்வன் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிட்டு. இது வந்து Srivilliputhur Saint Andrews church transaction நடந்தது உண்மைதான், எல்லாமே உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.